தமிழ் மண்ணின் சாமிகள்.
வணக்கங்க. நம்ம தமிழ் மண்ணுல எத்தனையோ கிராமங்கள்ல எவ்வளவோ சாமிகள் இருக்கு. ஆனா இந்த சாமிகளை பத்தி சரியான பதிவு செய்யப்பட்ட வரலாறு இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த கிராமங்கள்ல வாழற இந்த சாமிகளை வழிபடுற மக்கள் பரம்பரை பரம்பரையா வாய்மொழி கதைகளா சொல்றது மட்டும்தான் பாக்கி இருக்கு. இந்த சாமிகளை மக்கள் எப்போ வழிபட ஆரம்பிச்சாங்க, இவங்களுடைய வரலாறு என்னன்னு ஆராய வேண்டியது ஆய்வாளர்களுடைய கடமைன்னு தான் சொல்லணும். இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது இந்த சாமிகள் மேல மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கைகளை பத்தி தான். இப்ப முதல்ல நாம பார்க்க போறது நம்ம kanya kumari மாவட்டத்துல kerala எல்லையோரம் அமைஞ்சிருக்கிற Kollengode Bhadrakaliamman கோவில்.
Kanya kumari மாவட்டத்தின் எல்லைப் பகுதியில் உள்ள அழகான கிராமம் Kollengode. தென்னை மரங்கள் சூழ்ந்து இயற்கை கொஞ்சும் இடத்தில் bathrakali amman கோவில். இதை mudi purai கோவில் என்றும் அழைக்கிறார்கள். கேரளத்திற்கே உரித்தான கட்டிடப்பாணியில் கட்டப்பட்டிருக்கும் இந்த கோவிலின் தோற்றம் ரம்மியமாக இருக்கிறது. நாக அத்திமரம்தான் இங்கு தலவிருட்சம். சமசதுரமாக இருக்கும் இந்த கோவிலில் ஒரே பிரகாரம்தான். கோவில் கூரையில் பித்தளை தகடு பொருத்தப்பட்டிருக்கிறது. நுழைவாசலின் இரு புறங்களிலும் இரு தேவிகளின் சிலைகள். சாந்தமாகவும் கோபமாகவும் இரு தேவியர் இங்கு இருக்கிறார்கள். வட்டவிளை என்று அழைக்கப்படும் இந்த இடத்தில் இருப்பது மூலக்கோவில். இதே ஊரில் வெங்கஞ்சி என்ற இடத்தில் இருப்பது திருவிழாவிற்கான கோவில். இப்படி ஒரே ஊரில் தேவியர்க்கு இரண்டு கோவில்கள். பெண்கள் அதிகமாக வந்து வழிபடும் கோவிலான இந்த கோவிலை பற்றி சில கதைகள் சொல்லப்படுகின்றன. இந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் அனந்தி, பொன்னி என்கிற இரு சகோதரிகள். இவர்களில் அனந்திக்கும் இன்னொரு உயர் வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் ஏற்பட்ட உறவினால் பிறந்த மகனுக்கு உரிய மரியாதை கிடைக்காத நிலையில் அனந்தியும் பொன்னியும் கொல்லப்பட்டு அவர்களுடைய உடல்கள் அடங்கிய இடத்தில் கோவில் உருவாகியிருப்பதாகவும் ஒரு தகவல். ஆனால் காலப்போக்கில் காளியம்மன் பெயரில் இந்த கோவில் அழைக்கப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். அப்போதிருந்த சமூக ஏற்றத்தாழ்வை வெளிப்படுத்தும் விதத்தில் உருவான கோவிலுக்கு காலப்போக்கில் அர்த்தங்கள் மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த கோவிலோட கருவறையில இரண்டு தெய்வங்கள் இருந்தாலும் அவங்க சிலை வடிவுல இல்ல. கூந்தலை அரவட்டமா விரிச்சு வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு. இத அந்த ஊர்ல முடிப்புரைன்னு சொல்றாங்க. மரத்தால செய்யப்பட்ட இந்த முடிப்புரையில பல நாகங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த கோவிலுக்கும் மத்த கோவிலுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு ஒரு சின்ன இலையில சந்தனம் வச்சு பிரசாதமா கொடுக்கறாங்க. கோவிலோட நட எப்ப திறப்பாங்கன்னு சரியா தெரிஞ்சுக்கிட்டு பக்தர்கள் வராங்க, அமைதியா கும்பிடுறாங்க. சரி, இப்போ இந்த கோவிலோட நிர்வாகி மணிகண்ட நாயர் அவர்கள் இந்த கோவில் பத்தி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
kalinga போராட்டத்தில் அந்த நாடை விட்டு திருவிதாங்கூர் மன்னரை சரணாகதி அடைந்த kalinga மக்களுக்காக kalingarajapuram பெருந்தெருவு என்ற ஊர்களை மன்னரால் வழங்கப்பட்டது. அவர்கள் வாழ்ந்திருந்த இந்த இடத்தை kalingarajapuram பெருந்தெருவு என்று இன்றைக்கு அழைக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய குலதெய்வமான துர்கா தான் kollengode கோயில் இருக்கக்கூடிய bathrakali amman என்று வரலாறுகள் கூறுகின்றன.
இந்த கோவிலில் விசிறி போல அரைவட்ட வடிவில் மரத்தால் செய்யப்பட்ட முடிப்புரைகள் இருக்கின்றன. அந்த mudi purai தலைமுடியில் நாகங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் கோவில் கருவறை திறக்கப்படுகிறது. அப்போது பக்தர்கள் கூட்டம் கூடி நிற்க poojai நடக்கிறது. pori, பழம், aval போன்ற சமைக்கப்படாத பொருட்களை வைத்தே இங்கு வணங்குகிறார்கள்.
ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு விதமா vazhipadu நடக்கும், இது நமக்கே தெரியும் இல்லையா? அந்த வகையில இந்த கோவில்ல வெடி போடுற பழக்கம் இருக்குங்க. இதுக்காகவே இந்த கோவிலுக்கு வெளியில vedi மருந்தோட கடையே இருக்கு. நாம எவ்வளவு பணம் கொடுக்கறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி வெடி போடுறாங்க. இந்த வெடி போடுறதுங்கிறது kerala பாணி கோவில்களுக்கே உரிய ஒரு விஷயம். மத்த கோவில்ல எல்லாம் தேங்காய் உடைக்கிற மாதிரி இந்த கோவில்ல இந்த வழக்கம் ரொம்ப வருஷமா இருக்கு.
கோவிலுக்குள் நுழைந்ததும் vedi marundhu கடை. அதில் வெடிகளுக்காக ஒரு தொகை செலுத்தியதும் கோவிலில் வெடி காணிக்கை அதிர வைக்கும் வேண்டுதல்தான். panguni மாதத்தில் இங்கு நடக்கும் meena barani thiruvizha ரொம்பவும் விசேஷம். கொடியேற்றத்துடன் துவங்குகிற அந்த திருவிழாவின் போது மட்டும் அங்குள்ள கோவிலை திறக்கிறார்கள்.
இந்த panguni மாச திருவிழாவோட முக்கியமான அம்சமே இந்த கோவில்ல நடக்கிற thooku thiruvizha தான். என்னடா தூக்குன்னு சொல்றேனேன்னு பாக்குறீங்களா? உண்மைதாங்க. எத்தனையோ நேர்த்தி கடன் இருந்தாலும் மக்கள் இன்னும் இந்த உக்கிரமான நேர்த்தி கடனை செலுத்திட்டு தான் இருக்காங்க.
குழந்தை வரம் வேண்டியும் குழந்தைகளின் நலத்திற்காகவும் இங்கு தூக்க நேர்ச்சை வேண்டிக் கொள்பவர்கள் அதிகம். சுமார் நாற்பத்தி ஐந்து அடி உயரமுள்ள நீண்ட மரத்தில் செய்யப்பட்ட இரண்டு வில்கள், அதில் தொங்கிய நிலையில் நான்கு பேர். இவர்களை தூக்கக்காரர்கள் என்று அழைக்கிறார்கள். இவர்கள் இதற்காக சில நாட்கள் விரதம் இருந்து இந்த வில்லில் ஏறுகிறார்கள். இவர்களுடைய கையில் நேர்ந்து கொண்ட குழந்தையை கொடுக்கிறார்கள். ஒரே நேரத்தில் இப்படி நான்கு குழந்தைகள் கச்சை கட்டி அவர்களுடைய இடுப்பில் கட்டப்படுகின்றன. அந்த குழந்தைகளை தங்கள் மார்போடு இணைத்துக் கொண்ட பிறகு வில்கள் மேலே உயர்த்தப்படும். அதோடு அந்த ரதம் கோவிலைச் சுற்றி வரும்.
திருவிழாவில் முக்கியமான அம்சமான இந்த குழந்தைகளுடைய தூக்க நேர்ச்சை, அது வந்து குழந்தை பாக்கியம் கிடப்பதற்காகவும், நோய் நொடியின்றி குழந்தைகள் வாழ்வதற்காகவும், குடும்ப நலனுக்காகவும் ஒரு பக்தர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நேர்த்தி கடன் தான் இது.
இம்மாதிரி பல குழந்தைகள் பல முறை ரதத்துடன் அந்தரத்தில் சுற்றி வரும் தூக்க நேர்ச்சைகள். சுற்றிலும் கூடி நின்று தங்கள் குழந்தைகளை பயமும் பக்தியுமாய் பார்க்கும் பெற்றோர்கள், உறவினர்கள். தமிழ்நாட்டிலிருந்தும் கேரளாவின் பல பகுதிகளிலிருந்தும் இந்த தூக்க நேர்ச்சி திருவிழாவை காண லட்சக்கணக்கானவர்கள் இங்கு கூடுகிறார்கள்.
இந்த இடம் வந்து கிறிஸ்டியன்ஸு, ஹிந்துஸு, அப்புறம் இந்த முஸ்லீம்ஸ் எல்லாம் நிறைய உள்ள இடம். அப்போ இந்த அனைத்து மக்களும் திருவிழாவில் வந்து பங்கெடுக்கிறாங்க. அதுதான் இந்த kollengode கோயில் பற்றி ஒரு முக்கியமான விஷயம். அப்போ அந்த காலத்துல எல்லாம் கோயிலில் வந்து இந்த கீழ் ஜாதியினர் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இருந்தாங்க அந்த காலத்தில். ஆனால் இந்த கோயிலில் வந்து அந்த காலத்திலேயும் எல்லா கம்யூனிட்டிக்காரனுக்கும் அந்த ஜாதி, சமயம், மொழி வேறுபாடு அனை அனைத்து பக்தர்களுக்கும் வந்து அம்மை வழிபடுவதற்கு ஒரு இருந்த ஒரு ஒரு கோயில் kollengode தான்.
பரணி தினத்தில் துவங்கும் இந்த திருவிழாவில் சென்ற ஆண்டு தூக்க நேர்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகள் மட்டும் ஆயிரத்து இருநூறுக்கும் மேல். இந்த கோவிலுக்கு நேர்ந்து கொண்டவர்கள் அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறியதும் காணிக்கைகளை பல வடிவங்களில் இங்கு செலுத்துகிறார்கள். பதினோரு நாயர் குடும்பத்தினருக்கு பொறுப்பான இந்த கோவில் பராமரிக்கப்படுகிற விதம் முக்கியம்.
அவ்வளவு சுத்தத்துடன் பளிச்சென்று இருக்கிறது இந்த கோவில். பெண்களின் விரிந்த கூந்தலை போன்ற வடிவத்தில் இருக்கும் முடிப்புரையை வைத்து வழிபடும் கோவில்கள் தமிழ்நாட்டில் மிக குறைவு. அதில் முக்கியமானது இந்த kollengode Kaliamman கோவில். நம்பிக்கைகளும் வழிபடும் விதமும் ஒவ்வொரு பகுதியிலும் வேறுபடுகின்றன. ஆனால் இவர்கள் வணங்குகிற சாமிகள் ஒரு விதத்தில் இவர்களுடைய முன்னோர்களும் வழிபட்டவைகளாகத்தான் இருக்கின்றன. இந்த வழிபாடு எப்போதிருந்து துவங்கியது என்பதுதான் நம் கண்ணுக்கு முன்னால் காலவெளியில் புகைமூட்டத்தைப் போல மங்கலாகத் தெரிகிறது.
இந்த கோவில்ல நடக்கிற திருவிழா, சடங்கு, சம்பிரதாயம் எல்லாமே பல தலைமுறையா தொடர்ந்து இங்க நடந்துட்டு வருது. இது இந்த மக்களோட விருப்பம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அடுத்து நாம பார்க்க போற கோவில் ரொம்ப வித்தியாசமான கோவிலுங்க. வள்ளலார் எப்படி நம்ம கண் முன்னாடி வாழ்ந்து இன்னைக்கு மகானா வணங்கப்படுறாரோ அது மாதிரி தென் மாவட்டங்கள்ல வணங்கப்படுறவர் தான் சேர்மன் அருணாச்சல சாமி.
திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் வழியில் குறும்பூரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஊர் ஏரல். பக்கத்தில் தாமிரபரணி ஆறு.
தவம் இருந்து வேண்டிக்கிட்ட அப்புறம் சிலருக்கு குழந்தைங்க பிறக்கும். திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூருக்கு போற பாதையில இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் மேல புதுக்குடி. அங்க இருந்த ராமசாமி சிவனநைந்தாள் தம்பதிகளுக்கு ரொம்ப நாளா பிள்ளைங்க இல்ல. அவங்க பல இடங்களுக்கு போய் வேண்டிக்கிறாங்க. அப்போ ஒரு அதிசயம் நடக்குது.
ஒரு நாள் வீட்டிற்கு முன் வந்து நின்ற ஒரு துறவி தண்ணீர் கேட்க ஒரு செம்பில் பாலை கொண்டு வந்து கொடுத்தார் சிவனணைந்தாள். அப்போது அந்த துறவி, உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு அருணாச்சலம் என்று பெயர் சூட்டுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதன்படியே பிறந்த குழந்தை அருணாச்சலம். அருணாச்சலத்துக்கு இருபத்தி எட்டு வயதில் ஒரு கண்டம் உண்டு என்று அவருடைய தந்தையிடம் சொல்லியிருந்தார் ஒரு ஜோதிடர். கல்வி கற்க ஆரம்பித்ததும் தன்னுடைய சித்தப்பா வாழ்ந்த ஏரலுக்கு வந்தார் அருணாச்சலம். ஆங்கிலத்தையும் தமிழையும் கற்றார்.
அருணாச்சலம் வாலிபர் ஆனதும் அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்க ஆசைப்பட்டாங்க. ஆனா அவருக்கு அதுல விருப்பம் இல்லை. அப்பதான் ஆங்கிலேய அரசு அவரை ஏரலோட சேர்மனா நியமிச்சுது. அந்த கிராமத்துல பல பள்ளிகளை அவர் துவக்கி வச்சாரு. பல மரக்கன்றுகளை நட்டாரு. கழிவு நீரை அகற்றுறதுக்கு பாதை உண்டு பண்ணி கொடுத்தாரு. அதே சமயம் அபூர்வமான சக்தி அவர்கிட்ட இருந்துச்சு.
வள்ளலாருக்கு தெய்வம் காட்சி கொடுத்ததைப் போன்ற அனுபவம் அருணாச்சலத்திற்கும் ஏற்பட்டது. அவருக்குள் அபூர்வமான சக்தி ஊடுருவியதைப் போல உணர்ந்தார். தீராத நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அவரை சந்தித்ததும் குணமடைந்தார்கள். விஷக்கடியை அவரது பார்வையால் முறிக்க முடிந்தது. சுற்றியுள்ள ஊர்களில் அவருடைய புகழ் பரவியது. இந்த நிலையில் அவருடைய மகிமையை பற்றி கேள்விப்பட்ட திருநெல்வேலி கலெக்டர் அருணாச்சலத்தை ஏரலுக்கு சேர்மனாக்கினார்.
சேர்மனுக்கு இருபத்தி எட்டு வயசு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு விசித்திர கனவு வந்துச்சு. ஒரு பழுத்த துறவி அவர் கனவுல வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல நீ என்னை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. சேர்மனுக்கு தன்னுடைய மரணம் நெருங்குதுன்னு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. நாமளா இருந்தா கதி கலங்கி போயிடுவோம் இல்லையா?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு அவருக்கு ஒரு கனவு. அவரை எட்டு நாளில் தன்னிடம் வரச் சொல்லி அருள்வாக்கு வந்தது. தம்பியை அழைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் நாள் அமாவாசை அன்று தான் உலகை விட்டு விடை பெறப்போவதாகச் சொன்னார். அவர் சொன்ன நாளும் வந்தது. வழக்கம் போல தன்னுடைய வேலைகளைச் செய்தவரின் உடலில் சில மாற்றங்கள். கண்ணை மூடிய நிலையில் இருந்தார். பகல் பனிரெண்டு மணிக்கெல்லாம் சேர்மனின் உயிர் பிரிந்துவிட்டது. அவர் சொன்னபடி இருபத்தி எட்டு வயதில் அமரராகிவிட்டார்.
சேர்மன் தன்னுடைய மரணத்தை பத்தி சொன்ன போதே தன்னை எரிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. அதே போல தன்னை அடக்கம் பண்ணும் போது கருடர் மூன்று முறை வானத்தை சுத்தி வருவாரு, அவருடைய நிழல் என் மேல படணும் அப்படின்னு சேர்மன் சொன்னாரு. ஆச்சரியமா அவர் அடக்கம் பண்ணும்போது கருடர் அதே மாதிரி வானத்தை சுத்தி வந்தாரு. அப்புறம் சேர்மன் விரும்பினபடியே அவரை அடக்கம் பண்ணாங்க.
அவர் அடங்கிய இடத்தில் கோயில் எழுப்பப்பட்டது. அந்த இடத்தில் மண்ணால் ஆன லிங்கத்தை வைத்து வழிபட ஆரம்பித்தார்கள்.
அந்த மண்ணை எடுத்து பூசிக்கொண்டவர்களுக்கு பல வியாதிகள் தீர ஆரம்பித்தன. பலர் சேர்மன் சாமியை தேடி வர ஆரம்பித்தார்கள்.
ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து மந்திரிக்கிறதுக்காக வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. வீட்டுக்கு போன நேரத்தில் அவங்க தவறியதுனால தெரிஞ்சதுனால இந்த சமாதியில் வந்து மண்ணில் புரண்டு அழுது இருக்கிறாங்க. என் உடல்நிலை சரியில்லை, இதாயிருக்குன்ட்டு. அப்போ ஒரு அசரிய வாக்காக சாமியுடைய தரிசனம் அவளுக்கு சொல்லி, நீ ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்து என் தண்ணியை சமாதியில் ஊற்றி அந்த மண்ணை எடுத்து உடம்புல பூசிக்கொள்ளு, நீ உடம்பு நல்லா உனக்கு உடல்நிலை சரியாயிரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி செய்ததுனால மற்றவங்களும் அதே மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. செய்து நல்ல சிறப்பாக எல்லா இதுவும் நடைபெற்றது. அவங்க சொன்னபடி எல்லாம் நடந்திருக்கு.
பில்லி சூனியம் வைக்கப்பட்டவர்களும் பேய் பிடித்தவர்களும் இங்கு வந்து குணமடைந்து போனார்கள். ஆடி தை மாதங்களில் வரும் அமாவாசைகளில் இங்கு கூட்டம் அலைமோத ஆரம்பித்தது. கோவில் நிர்வாகத்தை முதலில் சேர்மனின் தந்தையும் பிறகு அவருடைய சகோதரரும் ஏற்ற பிறகு தற்போது அவருடைய வாரிசு வழி வந்த கருத்த பாண்டியன் நிர்வகிக்கிறார்.
கோயில் இருக்கிற இடம் வந்து சாமியுடைய சமாதான இடம். சமாதி மேலே வந்து மண்ணுனால வந்து அவங்க முன் முன்காலத்தில் அவங்க பிடிச்சி வச்ச மண் முன்னால் சுமார் ஒரு அடி உயரத்தில் இருந்தது. இன்றைக்கி ரெண்டரை அடி உயரத்துக்கு அந்த லிங்கம் மண்ணாலே இன்றைக்கும் மண்ணாலே தான் இருக்குது. வளர்ந்து வந்து வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறது.
சேர்மன் அமரரான ஆடி அமாவாசை அன்று இங்கு திருவிழா. பனிரெண்டு நாட்கள் நடக்கும் இந்த திருவிழாவின் போது ஏறலே களை கட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் விதவிதமான தோற்றங்களில் வலம் வருகிறார் சேர்மன் சாமி. பனிரெண்டாம் நாள் தாமிரபரணி ஆற்றில் அவர் நீராடுவதுடன் நிறைவடைகிறது விழா. கோவிலின் கருவறையில் லிங்கத்திற்கு அருகே சேர்மனின் கோலத்தில் காட்சியளிக்கிறார் அருணாச்சல சாமி. தினமும் நான்கு வேளை பூஜை நடக்கிறது. வேட்டி, தலைப்பாகை, துண்டு இவற்றுடன் உப்பில்லாத பச்சரிசி சோற்றை சாமிக்கு படைக்கிறார்கள். கோவிலில் சாமியை வழிபடுவது ஒரு புறம் நடந்தாலும் இன்னொரு புறம் பேய் ஓட்டுகிறார்கள்.
இதற்கென்றே சிலர் கோவில் வளாகத்தில் இருக்கிறார்கள். பேய் ஓட்டும் விதமும் பாதிக்கப்பட்டவர்கள் நடந்து கொள்ளும் விதமும் பீதியூட்டுகின்றன. பெரிய இளநீரை இங்குள்ளவர்கள் பல்லால் கடித்து உரிக்கும் வேகம் அதிர்ச்சியூட்டுகிறது. சிலர் மாவிளக்கு எடுக்கிறார்கள், சிலர் குறி சொல்கிறார்கள், மஞ்சள் கயிற்றையும் வாங்கிச் செல்கிறார்கள். கோவிலில் குவிக்கப்பட்டிருக்கும் மண்ணை பலர் பத்திரமாக பிரசாதமாக எடுத்துச் செல்கிறார்கள். நெற்றியில் பூசும் காப்பாக, நோய் தீர்க்கும் மருந்தாக, மக்களின் வாழ்வு நம்பிக்கையாக இருக்கிறது இந்த மண்.
திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கன்னா வந்து சாமியை பிரார்த்திச்சு அவங்க வேண்டுதலை வந்து தாமிரபரணி ஆற்றுல குளிச்சுட்டு வந்து ஈர துணியோட வந்து சாமியை வலம் வந்ததுக்கு அவங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறுது. மனநிலை சரியில்லாதவங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு நாளோ நாற்பத்தொரு நாளோ வந்து அந்த கோயிலில் தங்கி இருந்து ஆற்றில் காலையிலையும் எந்த வைத்தியமும் கிடையாது. ஆற்றுல வந்து காலையிலையும் சாயங்காலையும் குளிச்சு சாமியை மூணு நேரம் கோயில் வலம் வந்து சுற்றிட்டு வந்தாக்கே போதும், அவங்களுடைய நல்ல நிறைவு சுகமாகி வராங்க.
சேர்மன் அருணாச்சல சாமியை வணங்கி ஆசீர்வாதம் பெற முண்டியடிக்கிறது கூட்டம். இந்த இடத்தில் பிடிமண் எடுக்கப்பட்டு தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் சேர்மன் சாமிக்கான கோவில்கள் உருவாகியிருக்கின்றன. சித்தர்களைப் போல பிறருக்காக வாழ்ந்த சேர்மன் இளவயதில் மறைந்திருக்கலாம். ஆனால் ஒரு நூற்றாண்டு மேலாகியும் மக்களின் நினைவுகளில் தெய்வமாக நிரம்பியிருக்கிறார். ஒருவர் யாருக்காக வாழ்கிறார் என்பதே அவர் சராசரியாவதையும் சாமியாவதையும் தீர்மானிக்கிறது. தன் செயல்பாட்டால் காலத்தை கடந்திருக்கிறார் சேர்மன் சாமி.
நம்ம கூட வாழ்ந்த மனிதர்கள் இப்படி சிறப்பு அருள் பெற்று சாமிகள் ஆகிடுறது நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற ஆச்சரியங்க. எத்தனையோ பேரு இந்த உலகுக்கு வரலாம், மறையலாம். ஆனா சில பேர் மட்டும் மரணத்தை மிஞ்சி இன்னைக்கும் மக்கள் மனசுல வாழறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எப்பவுமே மக்கள் மனசு ஒன்றி போய் பகட்டு இல்லாம சேவை செய்யறவங்கள மறக்க மாட்டாங்கன்னு தான் அர்த்தம். இது சேர்மேனுக்கும் பெருமை, சேர்மேனை வணங்குற மக்களுக்கும் பெருமை.